இன்றைய நாளுக்கான இரண்டாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது இருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. வேலைவாய்ப்பு விவரங்களை யூடியூப் சேனலிலே பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் நேர்களே, நம்முடைய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். தொடர்ந்து எமது வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. ஆம் நேர்களே, இந்த வேகன்சியை பொறுத்தவரையிலே இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பர் தான். மெயினாக உங்களுடைய வேலை என்ன அப்படி என்று சொன்னால் தரை விரிப்புகளை நிறுவுதல் போன்ற வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டி வரும். குறிப்பாக துல்லியமாக அளவெடுத்து வெட்டி விரிப்புகளை பொருத்துதல் போன்ற வேலைகள் இருக்கும். ஸோ டீட்டெயிலான டிஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். ஸோ இந்த வேலையை பொறுத்த மட்டும் எக்ஸ்பீரியன்ஸும் எதிர்பார்த்திருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 3 தொடக்கம் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் சலரி அதிகமாக இருக்குது என்ன அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட $29 ஒரு மணித்தியாலத்துக்கு கொடுப்பாங்க. வாரத்திற்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தான் இந்த வேகன்சி இருக்குது. ஸோ டீட்டெயில் எல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறேன். இந்த வேலையை பொறுத்த மட்டும் கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லைன்னு சொன்னாலும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கான இமெயில் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் wayco1@telus.net, wayco1@telus.net எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணலாம். ஃபோன் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம். 604-820-2201 என்கின்ற தொலைபேசி இலக்கம் ஊடாகவும் அப்ளை பண்ணலாம். தபால் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம் நேர்களே. அந்த விவரத்தை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதில் பார்த்துட்டு இந்த வேலைக்கான நிபந்தனைகள் போன்ற விடயங்களையும் படித்து பார்த்துட்டு இது உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணால் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பதோடு கனடாவில் வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்களுடைய உறவுகள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.